Bread halwa செய்கிறதுக்கு நான் 5 ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கேன். இந்த பிரெட்டினுடைய ஓரங்களில் இருக்கக்கூடிய அந்த ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடணுங்க.
நான்ஸ்டிக் தவா ஒன்று எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டு கொஞ்சமாக முந்திரி வந்து நம்ம டோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கணும். முந்திரி வறுத்து எடுத்த அதே நான்ஸ்டிக் தவாவில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. நம்ம ஸ்லைஸ் எல்லாமே வந்து இதில் நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலரில் ஆகிற மாதிரி இருக்கணும். ரொம்ப கருகாமல் பார்த்து வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ப்ரெட் ஸ்லைஸும் இப்போ நம்ம வந்து இந்த நான்ஸ்டிக் தவாவில் வந்து முழுவதுமே அதே மாதிரி டோஸ்ட் பண்ணி இப்போ எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த டம்ளரில் வந்து நான் அரை டம்ளர் சர்க்கரை வந்து இப்போ இதில் போட்டுக்கிறேன். இதே டம்ளரில் 1.5 டம்ளர் தண்ணி வந்து அளந்து ஊற்றிக்கோங்க. பதமெல்லாம் வரணும் அப்படிங்கிறது இல்லை. இது நல்லா கொதித்த உடனே இந்த ப்ரெட் எல்லாமே வந்துட்டு இதில் போட்டுடலாம். இப்போ நம்ம ஸ்பூன் நெய் ஊற்றுனீங்கன்னா போதும். நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருந்த முந்திரி இருக்குது இல்லைங்களா, அது வந்து அப்படியே மேலால் போட்டு விட்டால் போதும். தெரிஞ்சு வருது பார்த்தீங்களா, ஸ்பூன்லேயே ஒட்டாமல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா.